ரதி தீபன் வீட்டுல உள்ளவங்க 10 லட்ச ரூபாய் நஷ்ட ஈடு கேட்கறத பார்வதி வந்து விஜயா கிட்ட சொல்றாங்க. உடனே விஜயா ஷாக் ஆகி எதுக்கு நம்ம கொடுக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க பிள்ளைங்க நம்ம கிளாஸ்ல வந்து தான் பாலாயிடுச்சுங்களா, அதனால நம்ம கொடுக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொன்னதும் ஸ்மூத்தா இருந்துகிட்டு அவங்களா பணம் கேட்டிருக்க மாட்டாங்க, அவங்க பணம் மேல ஆசைப்பட்டதுக்கு காரணமே இந்த மனோஜும் பார்லர் அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. இதை கேட்டு விஜயா மனோஜ் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் தான் அன்னைக்கு டீல் பேசிக்கிட்டு இருந்தான் அவங்க கிட்ட நாங்க போகும்போது, அப்ப அவங்க அடிச்சு ரூம்குள்ள போட்டு வச்சிருந்தாங்க, அதனாலதான் அவங்களுக்கு பணத்து மேல ஆசை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. உடனே நீ எதுக்கு அங்க போன அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட கேக்குறாங்க. எல்லாம் ரோஹிணி தாமா காரணம், ரோஹிணி தான் வந்து இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணா உங்க மனசுல இடம் பிடிக்கலாம்னு சொன்னா, அதனாலதான் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அப்படியே போட்டு கொடுத்துறாங்க. உடனே எதுக்காக இப்படி எல்லாம் ஐடியா கொடுக்குற, உன்னை யாரு ஐடியா எல்லாம் கொடுக்க சொன்னா, இப்ப 10 லட்ச ரூபாய் கேக்குறாங்க, நீ தான் 10 லட்ச ரூபாவை பெரட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க விஜயா. இதை கேட்டு ரோஹிணி ஷாக் ஆயிராங்க. 10 லட்ச ரூபாய்க்கு நான் எங்க போவேன் ஆண்டி, அவங்கள பத்தி நம்ம போலீஸ்ல வேணா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ்க்கா? போலீஸ்க்கு போனோம்னு சொன்னா நம்ம மேலதான் வந்து கேஸ் போடுவாங்க, அவங்க நம்ம கிளாஸ்ல வந்துதான் அந்த பசங்களுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாம இந்த கிளாஸ்ல இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல பேசுனாங்கன்னா அப்ப அம்மா ஜெயில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் நீ தான் இந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணணும்டா, இந்த பிரச்சனையில இருந்து நான் வெளியே வர்றதுக்கு எப்படியாவது 10 லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நாங்க என்ன பண்ணுவோமா, என்கிட்ட எங்க அவ்வளவு பணம் இருக்கு, 10 லட்ச ரூபா என்கிட்ட இல்லம்மா அப்படிங்கிறாங்க. ரோஹிணி நீ தான் இந்த பிரச்சனைக்கு காரணமா இருந்திருக்க, நீ தான் அந்த 10 லட்ச ரூபா ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டி என்கிட்ட அவ்வளவு பணம் இல்ல ஆண்டி, நான் எங்க 10 லட்ச ரூபா வச்சிருக்கேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பனா எதுக்கு நீ இந்த வேலையெல்லாம் பண்ண, உன்னாலதானே இப்ப பணம் அவங்க கேக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்து இருந்துகிட்டு அம்மாவை எப்படியாவது அந்த பிரச்சனையில இருந்து வெளியில கொண்டு வரணும், அப்பனா பணம் கொடுத்தாதான் வந்து இந்த பிரச்சனை சால்வ் ஆகும், இல்லாட்டி இது பெரிய பெரிய பிரச்சனை ஆயிடும் நினைக்கிறேன், அவங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க, நம்ம வேணா நம்ம கிட்ட எவ்வளவு பணம் இருக்கோ அதை அம்மா கிட்ட கொடுத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனா இருந்துகிட்டு சரிங்க அத்தைக்கு இப்படி ஒரு நிலைமை எதுவும் ஆயிடக்கூடாது, அதனால நம்மளே பணத்தை கொடுத்துடலாம், உண்டியல் எவ்வளவு இருக்கும்னு சொல்லிட்டு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எண்ணி விஜயா கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் கொடுக்குறாங்க. உடனே விஜயா முத்து மீனாவும் பெருமையா பாக்குறாங்க. ஆனா மனோஜ் இப்படி நம்ம அவளை மேல இவ்வளவு பாசம் வச்சிருந்தோமே, அவன் இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு மனோஜ் ரொம்ப இதா பாக்குறாங்க. உடனே இவன் பணம் கொடுத்ததுனால அம்மா நம்மள வந்து எப்படி நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.